ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி செடிக்கு ரெண்டு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். மல்லிகைப்பூ செடிக்கு ஒரு ஃபெர்டிலைசரு, ரோஜாப்பூ செடிக்கு ஒரு ஃபெர்டிலைசரு. ஏன்னா இப்போ அதான் சீசன் மல்லிகைப்பூவுக்கு. அதுபோக ரோஜாப்பூ நிறைய தளிர் அடிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு டிப்ஸு. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போக முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், சங்குப்பூ பூத்துட்டாக பாருங்கள். நம்ம இந்த ரவுண்ட்லேயே வச்சோம் பார்த்தீங்களா, இந்த கீழே ஒரு பூ வருது பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இந்த கீழே ஒரு பூ வருது. நான் அடுத்தடுத்துல நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. நம்ம இதிலேயே அப்படியே சுற்றி சுற்றி விட்டு என்ன செஞ்சுக்கலாம், நம்ம செடியை கீழேயே இருந்து நம்ம பூ பறிச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கிட்டும் பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ செடியெல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணி மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அப்புறம் தான் செடி வந்து நல்லா பச்சை பச்சை. நேற்று வந்து மழை இல்லை, அப்படிங்கும்போது இலை மேலே கொஞ்சம் தண்ணி விட்டாதான் இந்த வெயிலுக்கு தாக்கு தாக்கு பிடிக்கும் செடிகள் எல்லாமே. அக்னி நட்சத்திரம் வேறு ஆரம்பிக்க போகுதுங்காங்க, இன்றைக்கா நாளைக்கான்னு தெரில. இன்றைக்கி அட்சய திருதியாம். அதனால் நம்ம என்ன செய்வோம், நம்ம வீட்டில் இருக்க பூக்கள் எடுத்து வச்சு சாமிக்கு வச்சு ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி வச்சு சாமி கும்பிடுவோம். தங்கம் தான் வாங்கணும் இல்லை, நம்ம வீட்டு தோட்டத்தில் வர்ற பொருட்கள் எல்லாமே தங்கம்தான். ஏன்னா நம்ம வந்து இயற்கை முறையில் விளைவிக்கும். இந்த பூக்கள் சங்குப்பூவு, ஒரு ரோஸ் பூத்துருக்குது. இந்த பூக்களை வச்சு நம்ம என்ன செய்யலாம், சாமி கும்பிட்டுக்கலாம். வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு பார்ப்போம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், எத்தான் மல்லிகைப்பூக்கு என்ன செய்ய போகிறோம், நம்ம கொடுக்க போகிறோம். அதுபோக செம்பருத்தி நாற்றுகளுக்கும் என்ன செஞ்சு விட்டுடலாம், இதே கொடுத்து விட்டுடலாம். சிறப்பாக வரும் செடி எல்லாமேவும். செம்பருத்திலாம் அடுத்து நிறையா அடுத்தடுத்து மொட்டு வைக்கிறாங்க. அதுக்கும் என்ன செய்ய போகிறோம், இதைத்தான் கொடுக்க போகிறோம். அது போக மிளகா செடிக்கும் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செவன் டேஸ் ரோஸு மூணு மொட்டு வச்சுருக்கு பாருங்கள் அந்த இடத்துல. அதுபோக இது இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு நாள் என்ன செஞ்சேன், டீ வடிகட்டிட்டு இந்த டீ வடிகட்டியனும் அந்த தூளை கொண்டாந்து போட்டு வச்சேன். இப்போ தான் தெரியுது ஏன் இவ்வளோ பத்தனை மொட்டு வச்சுருக்குன்னு. ஆனால் என்ன பண்ணிட்டேன், நேற்று நைட்டேவும் இந்த பாருங்கள் டீ தூளையும் கொஞ்சோள நாட்டு சர்க்கரையும் போட்டு வச்சுருந்தேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், தண்ணியில் கலந்துட்டு இதை வந்து ரோஜா கண்ணுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து விட போகிறேன். இதை கொடுக்கும்போது நிறைய மொட்டுக்களும் நிறைய வைக்கும், பூக்களும் நல்லா சிறப்பாக வரும். இது ஃபுல்லும் இப்போ நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம்ல ரோஸ் கன்று ஆன்லைனில், அதுக்கும் இதையே நம்ம என்ன கொடுத்து விட்டோம்னா சரி, சீக்கிரம் நல்லா தழுத்து வந்துடும், மொட்டு வச்சுருவாங்க.
இந்த நாட்டு ரோஸில் நிறையா தளிர் வந்திருக்குல்ல, மொட்டு சீக்கிரமாக வந்துடும். அதுக்கு இந்த ஃபெர்டிலைசரை கொடுங்க. இதுவும் ஒரு சின்ன டிப்ஸு தான். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ரோஜா பூ என்ன செய்யலாம், நிறையா பறிக்கலாம். வீட்டிலையே நம்ம எல்லா வித ரோஸும் வைக்கலாம். அடுத்தாப்ப ஒரு மஞ்சள் கலர் ரோஸ் வைக்க வாங்கி வைக்கணும்னு நினச்சிருக்கேன். என்கிட்ட மஞ்சள் கலர் ரோஸே இல்லை. மஞ்சள் கலராவது டபுள் கலராவது என்ன செய்யணும், வாங்கி வைக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்க நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. நம்ம வளர்ப்புகளுக்காகவும் என்ன செஞ்சுருக்கோம், ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேல்டனு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் வியூவர்ஸ். Thank you.